4 ஓவரில் 4 விக்கெட். ஆஸ்திரேலியா அதிர்ச்சி, சிம்பாப்வே மகிழ்ச்சி. ஆமாம், வேர்ல்டு சாம்பியன்ஸாக இருந்தவங்க 50 overs world cup and T20 இதெல்லாம் அவங்களுக்கு டெஸ்ட் மேட்சஸ் இதெல்லாம் சர்வசாதாரணம். யாருக்கு? ஆஸ்திரேலியாவுக்கு. அப்படின்னு இருந்தது போய் அவங்களுக்கே ஒரு அதிர்ச்சி வைத்தியம். இப்போ இந்தியா ஸ்ரீலங்காவில் நடக்கிற T20 cricket world cup இதில் குரூப் பி, அதில் ஆஸ்திரேலியா அண்ட் ஜிம்பாப்வே கொலம்போவில் விளையாடினாங்க. அந்த மேட்சில் நடந்த சுவாரஸ்யமான அதிர்ச்சி கொடுத்த ஜிம்பாப்வே 23 ரன்னில் ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியை பற்றி பார்க்கலாமா? நான் உங்கள் Sathya from SS Academy Kovai and SS Sports India. Yes, Australia ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சாங்க. ஆஸ்திரேலியா டாஸ் வின் பண்ணி நாங்கள் ஃபீல்டிங் எடுத்துக்கிறோம்ப்பா, உங்களை ஈஸியாக சுருட்டிடுறோம் அப்படின்னு நினச்சி பவுலிங் பண்ண வந்தாங்க. Starc left arm fast bowler, IPL எல்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் இல்லை, ஆல்ரெடி அவர் ரிட்டையர் ஆகிட்டார். ஹேசில்வுட் இல்லை. ஆனாலும் ஆஸ்திரேலியா பார்த்துக்கலாம் வாங்க, ஹெட் இருக்கார், மேக்ஸ்வெல் இருக்கார், க்ரீன் இருக்கார், டேவிட் இருக்கார், இத்தனை இருக்காரோட வந்ததுனால பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்தாங்க. சரி, ஒரு 100 ரன்னுக்குள்ளே ஜிம்பாப்வேவை ஆல் அவுட் ஆக்கிடலாம் அப்படின்னு நினச்சா 50 for no loss, கிட்டத்தட்ட பவர் பிளேலேயே வந்துட்டாங்க ஜிம்பாப்வே. எஸ், மருமணி 35 ரன்னு, பேர்ல் 35 ரன்னு, அடுத்தது பென்னட். ஸோ ஓப்பனிங் ரெண்டு பேரும் ஒரு டீசன்ட் பார்ட்னர்ஷிப்பை கொடுத்துட்டு கிளம்பினாங்க. சரிப்பா, இனிமேவாது ஜிம்பாப்வேவை கண்ட்ரோல் பண்ணிடலாம், இல்லைன்னா அவங்க எவ்வளோ ரன் அடித்தாலும் நம்ம திருப்பி அடிச்சிடலாம். அப்படி தான் ஆஸ்திரேலியா பவுலிங் பண்ணாங்க. ஜிம்பாப்வே கேப்டன் சிக்கந்தர் ராசா அவர் வந்து அவர் பங்குக்கு ஒரு 25 ரன்ஸ், லாஸ்ட் பாலில் ஒரு 6 20th ஓவரில்.
பென்னட்டு ஒரு 65 ரன்ஸ். ஒரு வழியாக ஜிம்பாப்வே வந்து 169 runs in 20 overs. ஆஸ்திரேலியாவுக்கு 170 ரன்ஸ் டார்கெட். 170 தானப்பா, ஒத்த கையில் அடிச்சிடலாம் அப்படின்னு ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் இறங்கியிருப்பாங்க. ஆடியன்ஸும் அதான் நினச்சிருப்பாங்க. பார்த்தா ஒரு முதல் ஓவர் ஒழுங்காக தான் போச்சு. 4 6 சீக்கிரமே வந்துடுச்சு. ஜிம்பாப்வே என்டையர் இன்னிங்ஸ்லேயே அடித்தது ஒரே 6, அதுவும் லாஸ்ட் ஓவரில் சிக்கந்தர் ராசா. இங்கே முதல்லயே ஒரு 6-ஐ விளாசினாங்க. சரி, ஆஸ்திரேலியா ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா அவங்க விளையாட்டை அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சாங்க. ஆனால் நடந்தது வேறு. நம்ம முசர்பானி, பானினா தண்ணி, உண்மையாலுமே பானி குடிக்க வச்சுட்டாரு ஆஸ்திரேலியாவை. ஆமாம், அந்த முசர்பானி வந்து டக்கு டக்கு டக்குன்னு விக்கெட்டு, அதுவும் ஃபீல்டிங்கு. எப்பா, முன்னாடி சவுத் ஆஃப்ரிக்காலாம் இல்லாத காலத்தில் நல்லா ஞாபகம் இருக்குது. ஜிம்பாப்வேனாலே ஒரு ஃபீல்டிங் எக்ஸ்பர்ட்ஸ் அந்த காலத்துலேருந்தே. அவ்வளோ அருமையாக ஃபீல்டிங் பண்ணாங்க. கேச்சஸ்லாம் சும்மா டைவ் அடிச்சு செம கேச்சஸ். 4 ஓவரில் 4 விக்கெட்டு. டிம் டேவிட்லாம் டக்கு, ஹெட்டு, அவ்வளோதான் காலி. ஸோ டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் எல்லாம் இப்படி க்ரீனு, அவ்வளோதான். சரி, நம்ம மேக்ஸ்வெல் வந்தார், கூடவே ரென்ஷா. இந்த 2 பேரும் ஓரளவு அடிச்சிட்டு இருந்தாங்க. அதுவும் மேக்ஸ்வெல்லுக்கு பவுண்டரி லைனில் பாவம் அந்த பெண்ட் பண்ணி கேட்ச் பிடிச்சாரு, ஆனால் அதை பிடிக்க முடியல, அது 6 போயிடுச்சு. கிட்டத்தட்ட அப்போயே ஒரு 75 ரன்ஸ் வந்திருந்தாங்க. சரி, மேக்ஸ்வெல் எடுத்துகிட்டு போயிடுவார்ப்பா மேட்சை அப்படின்னு நினச்சிட்டு பண்ணாங்க. பேர்ல் வந்து அவர் திருப்பி பேட்டிங்கில் அடித்த மாதிரி அவர் வந்து ஒரு 2 விக்கெட் எடுத்துகிட்டு போகிறார். இந்த பக்கம் வந்து முசர்பானி பயங்கரமாக பானி குடிக்க வைக்கிறாரு. மாற்றி மாற்றி அட்டாக்கு. ஒரு ஸ்டேஜில் நினச்சி பாருங்க, 5 ஓவர் 50 ரன் அடிக்கணும் ஆஸ்திரேலியாவுக்கு வின் பண்ணுறதுக்கு. ஆனால் ஆஸ்திரேலியா அடிச்சிருவாங்கப்பா அப்படி தான் எல்லா ஆடியன்ஸும் நினச்சிருப்பாங்க. ஆனால் அதுதான் T20 கிரிக்கெட்டுடைய ஒரு சுவாரஸ்யம். அந்த டேல யார் அர்ப்பணிப்போட பண்ணுறாங்களோ, டீம் எவ்வளோ பெரிய டீமாக இருந்தாலும் இது ஒரு மோட்டிவேஷன் ஃபேக்டர். எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நம்ம யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. சின்ன டீமாக இருந்தாலும் அந்த டீம் ஒரு கான்ஃபிடென்ட்டோட விளையாடினாங்கன்னா, ஒரு ஃபோக்கஸ்டோ விளையாடினாங்கன்னா எவ்வளோ பெரிய டீமாக இருந்தாலும் வின் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த மேட்ச்சு ஒரு சாட்சி.
அப்போ ஆஸ்திரேலியா லாஸ்ட் ஓவரில் 29 ரன்ஸ் அடிக்கணும். ஆனால் அவங்களால அடிக்க முடியல. 23 ரன்ஸ் வித்தியாசத்தில் Zimbabwe வின் பண்ணிட்டாங்க. பயங்கர ஹாப்பி எல்லாருக்கும். இதுதான், இது குரூப் ஸ்டேஜ் மேட்சாக இருந்தாலும் ஒவ்வொரு விக்டரியும் ஒரு டீமுக்கு இம்பார்ட்டன்ட். ஆரம்பத்தில் இந்த டோர்னமெண்ட் ஆரம்பிக்கும் பொழுது அப்செட்ஸ்லாம் ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. சரி, பெரிய டீம்லாம் அப்செட் ஆகிடுவாங்கன்னு. இங்கிலாந்து பாருங்கள், நேபாளோட ஜஸ்ட் அந்த 4 ரன்ஸ் மார்ஜின். இந்தியா கொஞ்சம் யூஎஸோட ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. பாகிஸ்தான் அதே மாதிரி நெதர்லாண்டோட. இப்போ ஆஸ்திரேலியாவை பாருங்கள், ஆப்பு வச்சுட்டாங்க. யார்? Zimbabwe. அப்போது T20 சுவாரஸ்யம், T20 அதிரடி அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த மேட்ச்சு உண்மையாலுமே எல்லா பெரிய டீமுக்கும் ஒரு கேர்ஃபுல்லாக இருக்கணும், எந்த டீமையும் சின்ன டீம்னு நினைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மெசேஜ் Zimbabwe கொடுத்த மாதிரி தான் மற்ற டீம் எல்லாருமே நினச்சிப்பாங்க. ஸோ நம்மளுடைய நிகழ்ச்சி இது T20 Express. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் சத்யா. நன்றி, வணக்கம்.